ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் வெள்ளை பூசணிக்காய் வச்சு எப்படி கிரேவி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. அரை கிலோ வெள்ளை பூசணிக்காய் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. கலர் மாறும் பூசணிக்காய். கலர் மாறும்போது எண்ணெயை வடிகட்டிட்டு பூசணிக்காவை எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா சாப் பண்ணி ரெண்டு பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாலஞ்சு பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி உள்ளே சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூசணிக்காய் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லியை வந்து தூவி விட்டு இறக்குனா நம்மளோட வெள்ளை பூசணிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.